1956வது வருஷம் அலையோசை அப்படின்னு ஒரு நூல் வந்து சாகித்ய அகாடமி வாங்குது. இந்த அலையோசையோடைய எழுத்தாளர் யாருன்னு நம்ம பார்க்கும்போது கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து 1956ஆம் ஆண்டு அலையோசை அப்படிங்கிற நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமியோட பரிசை முத முதல்ல வாங்குறாங்க. அதுக்கப்புறமா 1961ஆம் ஆண்டு என்ன பண்றாங்க, அகல் விளக்கு அப்படிங்கிற ஒரு நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி பரிசு கொடுக்குறாங்க. அதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா மு. வரதராசனார் அவர்கள். மு. வரதராசனார் அவர்கள் 1961ல என்ன பண்றாங்க, அகல் விளக்கு அப்படிங்கிற அந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு வாங்குறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்ல வந்து 1956க்கு அப்புறம் 1961ஆம் ஆண்டு தான் வாங்குறாங்கன்னா 5 வருஷம் இடைவெளி இருக்குங்க.